காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 6, பகுதி 20. காலம் செல்வதாயினும் முயற்சி தொடங்க வேண்டியதே. ஞானவான் ஞானி என்று இரண்டு பேர். ஞானவான் என்பவன் ஜீவாத்மா எனப்படுபவனின் ஆத்மா வாஸ்தவத்தில் பிரம்மமேதான் என்று படிப்பறிவாலும் கேள்வி அறிவாலும் நன்றாக தெரிந்து கொண்டு அதை சொந்த அனுபவமாக்கிக் கொள்ள முயற்சி பண்ணுகிறவன். சாதாரண ஜனங்களின் நிலைக்கு மேலே போன சாதகன். ஞானி என்பவன் அந்த சொந்த அனுபவத்தை பெற்றே விட்டவன், உச்சி சிகரத்தையே பிடித்து விட்டவன். கீதையில் பகவான் சொல்கிறபோது பிரம்ம ஞானத்திற்கு முயற்சி பண்ணுபவனாக அந்த ஞானவான் கூட அநேக ஜன்மாக்களுக்கு அப்புறமே தன்னை வந்தடைகிறான். அதாவது தனக்கும் ஆத்மாவாக உள்ள பிரம்மமாக சித்தி பெறுகிறான் என்று சொல்கிறார். பகுனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே. பகுனாம் ஜன்மனாம் அந்தே என்றால் அநேகம் பிறவிகளின் முடிவில் என்று அர்த்தம். இன்னோரிடத்திலும் அநேக ஜன்ம சம்சித்தஸ் ததோ யாதி பராங்கதிம் என்று சொல்லியிருக்கிறார். அநேகம் பிறவிகளில் கொஞ்சம் கொஞ்சமாக சித்தி பெற்றே பரகதி பெற முடியும் என்று அர்த்தம். இப்படி எத்தனையோ பிறவிகளுக்கு பின்னர்தான் சாட்சாத்காரம் பெறுவது என்பதும் கூட அவன் கருணையால் நம்மை ஓரளவுக்கு தூக்கி விடுவதால் தான். இல்லாவிட்டால் அந்த பகுவும் அநேகவும் இன்னும் பல மடங்கு ஜாஸ்தியாயிருக்கும். ஏனென்றால் முன்னேயே சொன்னாற்போல் லட்சியம் மகா பெரிசாக இருக்கிறது. பிரம்மமாகவே ஆவது என்றால் சாதாரண சமாச்சாரமா? அந்த லட்சியத்திற்காக முயற்சி செய்பவனோ மகா சின்னவனாக இருக்கிறான். அப்போது பகு பகு ஜன்ம காலம் பிடிக்குந்தானே. ஒரு பெரிய ராஜா இன்னொரு ராஜ்யத்தை ஜெயிப்பதென்றாலே எத்தனையோ யுத்த முஸ்தீப்பு பண்ண வேண்டியிருக்கிறது. அப்படி இருக்கும்போது சாதாரணமான ஒரு தனி ஆள் ஒரு ராஜ்யத்தை பிடிக்கிறேன் என்று புறப்பட்டால் எத்தனை பிரயத்தனம் பண்ணணும். அகண்டமான ஆத்ம சாம்ராஜ்யத்தை ஒரு ஜீவன் பிடிக்க புறப்படுவதும் அப்படித்தான். விஷயம் ஒரு பக்கம் பார்த்தால் ரொம்பவும் சிம்பிளாக இருக்கிறது. நாம் எங்கேயோ வைகுண்டத்தில் கைலாசத்தில் இருக்கும் ஒரு சுவாமியிடம் போக முயற்சி எடுக்கணும் என்று இல்லாமல் ஸ்வயம் சித்தமாக இப்பவே நம்மிடமே இருக்கிற நம்மையே தெரிந்து கொள்வதுதான் லட்சியம் என்றால் இத்தனை சிம்பிளா இருக்கிறதே என்று தோன்றுகிறது. நாம் நாமாக இருப்பது என்ன கஷ்டம் என்று தோன்றுகிறது. ஆனாலும் காரியத்தில் பண்ணி பார்த்தாலோ இதைவிட கஷ்டமான சாதனை எதுவும் இருக்க முடியாதென்று தெரிகிறது. கத்தி முனை நடை மாதிரியாக்கும் இந்த சாதனை என்றே கடோபனிஷத்தில் சொல்லியிருக்கிறது. ஆனாலும் அதற்காக பின்வாங்கப்படாது. அதட்டுவது போல் வெகு கம்பீரமாக மகா சுவாமிகள் இங்கே குறிப்பிடுகிறார், எழுந்திருடா, முழிச்சுக்கோடா, உசந்த ஆச்சாரியர்கள் இருக்கா, அவளை போய் பிடிச்சுண்டு வழி தெரிஞ்சுக்கோப்பா, கத்தி முனையிலேயும் ஜோரா நடந்து பாஸ் பண்ணிடலாம் என்று கஷ்டத்தையும் சொல்லி அந்த கஷ்டத்தை சாதித்து ஜெயிக்கிற வழியையும் சொல்லியிருக்கிறார். ஆகக்கூடி கடின சாதனைதான் என்று தெரிகிறது. ஆச்சாரியாளின் குருவுக்கு குருவான கௌடபாதாச்சாரியாலும் நன்றாக பயமுறுத்தி சொல்லியிருக்கிறார். அத்வைதந்தான் அபயநிலை. ஆனால் அதை சாதிக்கவே யோகிகளில் பல பேர் கூட பயப்படுகிறார்கள். ஏனென்றால் ஒரு தர்ப்பை நுனியாலே தோய்த்து தோய்த்து உதறியே சமுத்திர ஜலம் அவ்வளவையும் காலி பண்ணுகிற அளவுக்கு விடாமுயற்சியோடு பிரயாசை பண்ணினால்தான் மனசிலிருந்து எண்ணத்தை எல்லாம் உதறிவிட்டு ஆத்மாவாக இருக்க முடியும் என்று அவர் எழுதி வைத்திருக்கிறார். ஆனாலும் எழுதி வைத்ததற்கு காரணம் அப்படி உதரவும் முடியும் என்பதுதான். அதே சமயம் இதிலிருந்தெல்லாம் என்ன தெரிகிறதென்றால், பொய் நானை போக பண்ணி நிஜ நானாக இருப்பது ரொம்ப ரொம்ப சிரம சாத்தியம் என்பதே. பொய் நான் தான் மாயா சிருஷ்டியான மனஸ், நிஜ நான் சத்தியமான பிரம்மம். எத்தனை கஷ்டமானாலும் எத்தனை ஜன்மா பிடித்தாலும் அந்த முயற்சிக்கு நாம் இன்றைக்கே பிள்ளையார் சொல்லி போட வேண்டும். தள்ளி போட போட ஜன்மாக்களும் நீண்டு கொண்டேதானே போகும். ஆத்ம விஷயமான முயற்சிகளில் இப்பவும் நாம் இறங்கவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது என்ன பண்ணுவோம்? இன்னும் நிறைய தப்பு தண்டாக்கள் பண்ணுவோம். புதுசாக பண்ணுகிற இந்த கர்மாக்களினால் உள்ளுக்குள்ளே மனசின் சிக்கு இன்னும் அடையடையாய் ஏறி ஜன்மாக்களும் மேலே மேலே குட்டி போட்டு கொண்டுதான் போகும். அதனால் தப்பிப்பதற்கான பிரயாசையை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவில் ஆரம்பிப்பதுதான் புத்திசாலித்தனம். தப்பிப்பதற்கான பிரயாசை என்று ஒரு வார்த்தை சொன்னேன். முயற்சி பண்ணணும் என்றும் நடுநடுவே சொன்னேன். இந்த இரண்டையும் தான் சாதனை சாதனை என்பது. என்ன பண்ணுவது என்று சரியாக தெரியாமல் புரியாமல் நாமாக ஏதேதோ பிரயாசை முயற்சி பண்ணி திண்டாடுவதாக இல்லாமல் லட்சியத்தை அடைந்த பெரியவர்கள் கிரமமாக இப்படி இப்படி பண்ணப்பா என்று போட்டு கொடுத்திருக்கும் வழிமுறை முயற்சி பண்ணுவதற்குத்தான் சாதனை என்று பேர்.